Hi hello welcome back to HK Designers. இன்றைக்கி நம்ம கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈவில் ஐ யூஸ் பண்ணி எப்படி நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பிரேஸ்லெட் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரொம்ப ட்ரெண்டிங்கில் போனது இந்த ஈவில் ஐ பிரேஸ்லெட்ஸ் தான். ஈவில் ஐ பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் குட்டீஸ்ங்க கொஞ்சம் லைக் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் கண் திருஷ்டி ஏற்படாமல் குழந்தைங்களுக்கு போடுறதுக்காகவும் இது யூஸ்வலாக வந்து வாங்கிப்பாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடில் பார்க்கலாம். இது ஈவில் ஐ நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஐ பின்னில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ண போகிறோம். சில்வர் பீடு வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஈவில் ஐ இன்சர்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சில்வர் பீடை இன்சர்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த நம்ம ஐ பின்னை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு லூப் மாதிரி க்ரியேட் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ப்ரீவியஸ் கிளாஸ்லலாம் எல்லாமே டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ வந்து நம்ம இப்போ லூப் க்ரியேட் பண்ணியிருக்கிறது ரொம்ப யூஸ்வலாகவே நமக்கு வந்துடும். ஸோ அந்தளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணல. ஸோ இது மாதிரி கட் பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடில் வந்து வளைச்சி விட்டுட்டு லைட்டாக லூப் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இந்த பிரேஸ்லெட்டு. ஸோ 5 மினிட்ஸ்க்குள்ளேயே இந்த பிரேஸ்லெட் நம்ம செஞ்சிடலாம். ஏன்னா வந்து இந்த பிரேஸ்லெட்டுக்கு வந்து நம்ம பிரேஸ்லெட் அட்டாச்சரை வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மெத்தடில் தான் செஞ்சு காமிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். இதுவே நம்ம ஃபுல்லாக சில்வர் ரிங், அதாவது சில்வர் செயின் இருக்கும், சில்வர் செயின் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை ஃபுல்லாகவே இதே மாதிரியே நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஐபின்ல வந்து பிரேஸ்லெட் க்ரியேட் பண்ணியிருப்போம் இல்லையா, அது மாதிரியும் கூட நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி தான். ஸோ இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம லூப் வந்து பிரேஸ்லெட் அட்டாச்சர் சில்வர் கலரில் எடுத்திருக்கேன். ஸோ நான் சில்வர் கலரில் வந்து கோத்துக்கிறேன். நான் இன்னொரு சைடும் அது மாதிரி கோத்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி லூப் க்ரியேட் பண்ணியிருந்தது, இன்னொன்று வந்து ஆல்ரெடி அதுலேயே லூப் ஆகிருக்கும், ஐ மாதிரி வந்து லூப் ஆகிருக்கும். ஸோ அதுலேயும் கோத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிரேஸ்லெட்டாக இருக்கும் பாருங்கள். பார்க்குறதுக்கும் நீட் லுக்காக ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ இது மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கஸ்டமருக்கு கொடுக்கலாம். பாருங்கள், முடிச்சாச்சு ரொம்ப ஈஸியாக. இந்த பிரேஸ்லெட் அட்டாச்சர் நீங்கள் கடையிலேருந்து வாங்கும்போது 20-25 அந்த ரேட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கும்போது வந்து பல்காக வாங்கும்போது நமக்கு 10 to 15 ரேட்டில் வந்து கிடைக்கும். ஸோ பாருங்கள், ரொம்ப சிம்பிளாகவே முடிஞ்சிடுச்சு. இந்த டிசைன் வந்து பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டாக இன்னொரு மெத்தட் வந்து பார்த்தரலாம். அதுக்கு நான் சில்வர் கலர் கியர் ஒயர் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் சில்வர் கலர் தான் எடுக்கணும் இல்லை கோல்டன் கலர் எது வந்து நீங்கள் எந்த தீமில் பண்ண போகிறீங்க, என்ன கலரில் வந்து எல்லாமே சூஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சில்வர் கலர் நான் கியர் ஒயர் எடுத்துக்கிறேன். ஸோ நான் இப்போ வந்து கட் பண்ணல, நான் கோத்துட்டே கட் பண்ணிக்கிறேன். இதுக்கும் வந்து நம்ம வந்து சில்வர் கலர் பீடு யூஸ் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பேர்ல் பீடு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் இதில் வந்து ஜெல்லி பீடு யூஸ் பண்ணிக்கலாம், கிறிஸ்டல் பீடு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் உங்களுடைய விருப்பம் தான். ஸோ பேர்ல் பீடு வந்து இந்த சைடு ஒரு 5 அல்லது அந்த சைடு ஒரு 5 போட்டுக்கிறேன். சென்டரில் வந்து ஈவில் ஐ வர மாதிரி நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு பேர்ல் பீடு ஒரு ஈவில் ஐ, ஒரு பேர்ல் பீடு ஒரு ஈவில் ஐ, எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ கஸ்டமர் விஷ் அது மாதிரி உங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி வேணால் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ நிறைய டிசைன் மேக் பண்ணிகிட்டே இருங்க, நிறைய டிசைன் வந்து ஸ்டேட்டஸில் வச்சுட்டே இருங்க. அப்போ தான் வந்து நிறைய ஆர்டர்ஸ் வரும். ஸோ 1 2 ஆர்டர்ஸ் வந்து வந்துட்டு உடனே வந்து விட்டுறாதீங்க. ஸோ கண்டினியூவாக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்யும்போது தான் அதில் நம்ம சக்ஸஸ் ஆகும். ஸோ ஆர்டர்ஸ் வரலன்னு விட்டுறாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கொஞ்சம் வாங்கினாலும் பக்கத்தில் ஃபேன்சி ஷாப் அந்த மாதிரிலாம் கொடுங்க. பட் ஃபேன்சி ஷாப்பில் கொடுக்குறனால என்ன பிரச்சனைனா நம்ம கம்மியான ரேட்டில் தான் வாங்கிப்பாங்க. அதனால் வந்து நம்ம ஆன்லைன்லேயே சேல் பண்ணலாம். நியூவாக வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு, இன்ஸ்டாகிராமு, இந்த பிஸ்னஸுக்குன்னு வந்து ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. பர்சனல் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அது தனியாக ப்ரைவேட்டில் வச்சுக்கலாம். இது வந்து பப்ளிக்காக நம்ம வந்து ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட்டாக க்ரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் ஃபேஸ் காமிக்க ஹெசிடேஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இது மாதிரி நீங்கள் செஞ்சு காமிக்கிற வீடியோ கூட நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஸோ அது மூலமாக நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும். ஸ்டார்டிங்கில் கம்மியாக இருந்தாச்சும் போக போக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோ கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு ஆர்டர்ஸ் நிறைய வரும். ஸோ இப்போ நான் பாருங்கள், சென்டரில் வந்து ஈவில் ஐ போட்டு பேர்ல் பீடு வச்சு முடிச்சிருக்கேன். சைடில் வந்து 2 கியர் லாக் வந்து போட்டுக்கிறேன். சில்வர் கலர் எடுத்தனால சில்வர் கலர் கியர் லாக் போட்டு ஒரு ஜம்ப்ரிங் போட்டு நான் சில்வர் கலர் கியர் லாக்குள்ளே இந்த கியர் ஒயரையும் விட்டு நான் இந்த மாதிரி லாக் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து கியர் ஒயர் பிரேஸ்லெட்டில் வந்து நம்ம கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ வந்து லாக் போட்டுட்டு பிசுறு பாட்டையும் லைட்டாக வந்து நம்ம அந்த பேர்ல் பீடு அல்லது பீடுக்குள்ளே வந்து விட்டுக்கலாம். ஸோ அப்போ வந்து நமக்கு கையில் குத்துற சான்ஸ் இருக்காது. நான் எப்போவுமே கியர் லாக் வந்து 2 போட்டு செக்யூர் பண்ணிப்பேன். ஏன்னா ஒன்று வந்து சில டைம் வந்து டேமேஜ் ஆக சான்ஸ் இருக்குது, இன்னொன்று வந்து செக்யூர் பண்ணிக்கும். ஸோ அதனால் 2 கியர் லாக்கை எப்போவுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி இன்னொரு சைடும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து எப்படி நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா ஹாஃபாக ஹேண்டுக்கு ஹாஃபாக வந்து வர மாதிரி தான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா வந்து பிரேஸ்லெட் அட்டாச்சர் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால வந்து ஹாஃபாக வர மாதிரி எடுத்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் ஹேண்ட் ஃபுல்லாக வந்து இதே மெத்தடில் வேணும்னாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம் தான். இப்போ நான் இன்னொரு சைடும் வந்து 2 கியர் லாக் போட்டு ஒரு ஜம்ப்ரிங் போட்டு நான் அந்த சைடும் க்ளோஸ் பண்ணிக்கிறேன், லாக் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து அந்த கியர் ஒயரை இழுக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நம்மளுடைய நோஸ் பிளேயர் வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்திங்கன்னா கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் வந்துடும். ஸோ நீங்கள் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி கேப் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லாக் பண்ணிக்கோங்க. அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி இந்த பிசுறு பார்ட்டை வந்து லைட்டாக அந்த நோஸ் பிளேயர்லேயே பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைட் ஆகும். அந்த கேப்லாம் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுது பாருங்கள். ஸோ அது மாதிரி கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் இழுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பிசுறு பார்ட்டை கட் பண்ணிவிட்டு பீடுக்குள்ளே விட்டுடலாம். ஸோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதை நான் முடிச்சிட்டேன். இதுலேயும் நான் வந்து பிரேஸ்லெட் அட்டாச்சர் தான் வந்து நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஐபின்ல யூஸ் பண்ணி பிரேஸ்லெட் அட்டாச்சர் யூஸ் பண்ணோம். இதில் வந்து கியர் ஒயர் யூஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம gear wire, eye pin, head pin எதுலனாலும் நம்ம பிரேஸ்லெட் பண்ணலாம்னு இப்போ நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் இன்னொன்று இதில் உங்களுக்கு மெமரி ஒயர்லேயும் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ மெமரி ஒயர் பிரேஸ்லெட் இப்போ நிறைய ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ மெமரி ஒயருக்கு நம்ம தனியாக ஒரு கிளாஸ் வந்து வச்சுருக்கிறோம். ஸோ அதை வரும்போது நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நான் ஜஸ்ட்டு நான் எப்படி செய்கிறேன்னு மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஜம்ப்ரிங்கில் வந்து நம்மளுடைய பிரேஸ்லெட் அட்டாச்சரையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதுவும் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும் பார்க்குறதுக்கு, பட் வந்து நீட் லுக்காக இருக்கும்.
நல்லா ட்ரை பண்ணி வந்து வியர் பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், நான் இதை வந்து ஹாஃப் ஹேண்டுக்கு வர மாதிரி மட்டும் தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஃபுல் ஹேண்டுக்கும் வர மாதிரி இந்த கியர் ஒயர் யூஸ் பண்ணி லாஸ்ட்டாக வந்து லாப்ஸ்டர் ஹூக் போட்டு கூட நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம அது கியர் ஒயர் கிளாஸில் வந்து நல்லா கிளியராக பார்த்துருப்போம், அது மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ இந்த டிசைனும் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம செஞ்சிருக்கிற 4 டிசைனில் எந்த டிசைன் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்து ஒர்க் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் நம்ம கிளாஸ்லேயும் இருக்கிறீங்க. ஸோ நிறைய பேர் யூடியூப் பார்த்து ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்குன்னு எனக்கு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஆர்டர்ஸ் எப்படி வருது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ நிறைய வந்து நீங்கள் டிசைன் மேக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கானு எனக்கு கமெண்ட்டில் உங்கள் கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நான் எடுக்க போகிறது மெமரி ஒயர் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து கியர் ஒயரை இது மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி ஒரு லாக் மாதிரி ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துல வந்து நீங்கள் லாக் பண்ணிக்கோங்க. அல்லது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பிரிஞ்சு ஃபுல்லாக வந்து கலந்து வந்துடும். இது வந்து மெமரி ஒயர். இந்த மெமரி ஒயர் பிரேஸ்லெட் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். ஸோ இதை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக வந்து டிசைன் வந்து நம்ம மேக் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரே ஒரு ரிங் மட்டும் எடுத்துக்கிறேன். கட் பண்ணிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. 1 or 2 times வந்து கொஞ்சம் அழுத்தம் பிடிச்சி கட் பண்ணிங்கன்னா வந்து நீங்கள் கட் பண்ணிடலாம். ஸோ பிரேஸ்லெட் செய்கிறதுக்கு முன்னாடி எந்த இடத்துல நம்ம கட் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் கிளியராக பார்த்துட்டு கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு டச் பண்ணி இருக்கிற மாதிரி, அதாவது க்ளோஸ் பண்ண இடத்த வந்து டச் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து டச் பண்ணாமல் கொஞ்சம் ஓப்பனில் இருக்கிற மாதிரி போடுவாங்க. நிறைய பேர் ஒன்று, அதாவது ஒன்று உள்ளேயும் ஒன்று வெளியிலையும் இருக்கிற மாதிரி போடுவாங்க. அந்த மாதிரி கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா டைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரிங் எடுத்துக்கிறேன் நான். ஸோ இந்த மெமரி ஒயர் வந்து நமக்கு சில்வர் அண்ட் கோல்டு கலரில் வந்து கிடைக்கிது. ஸோ அது மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இந்த ஃபுல் சில்வருமே வந்து இந்த கோல்டுமே வந்து நான் வாங்கினது வந்து 200 ருபீஸ்க்கு வாங்கினேன். ஸோ இதை வந்து நம்ம 10 10 ரிங்காக கூட நம்ம சேல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒயரும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது, வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து சென்டரில் ஈவில் ஐ வர மாதிரி சைடில் வந்து நான் கோல்டு பீடு போட்டு கவர் பண்ண போகிறேன். ஸோ கோல்டன் பீடும் நான் எந்த பீடு யூஸ் பண்ணியிருக்கேன்னா நம்மளுடைய இன்விசிபிள் செயினுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கொஞ்சம் டிசைன் கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி உள்ள கோல்டு பீடு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அது பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் நல்ல லுக்காக இருக்கும். ஸோ நான் ஈவில் ஐ சென்டரில் வச்சுட்டு அந்த சைடும் இந்த சைடும் 5 பால்ஸ் போட்டு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து கியர் லாக் போட்டு நம்ம செக்யூர் பண்ண போகிறோம். ஏன்னா அங்கே இங்கே மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. சப்போஸ் வந்து கியர் லாக் போட்டு நீங்கள் செக்யூர் பண்ணும்போது கியர் லாக் வந்து நல்லா ப்ரெஸ் ஆகலை, உங்களுக்கு டைட் ஆகலை அப்படின்னா கியர் லாக்கை எடுத்துகிட்டு நீங்கள் எல்லா பீடையுமே வந்து கம் போட்டு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக சொல்கிறேன் நான். சப்போஸ் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து இந்த கோல்டன் பீட் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. லாஸ்ட்டாக வந்து நம்ம கம் போட்டு ஒட்டிக்கலாம். அதாவது நான் எந்த பார்ட்டில் வந்து கம் போடுறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் gear lock போட்டு நல்லா டைட்டாக லாக் பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு லாக் வந்து லாக் ஆயிருந்துச்சு, இன்னொரு லாக் லாக் ஆகலை. ஸோ நான் அந்த லாக்கை மாற்றிட்டு இன்னொரு லாக் போட்டு டைட் பண்ணிக்கிறேன். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக லாக் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க.
இது மாதிரி நீங்கள் ஃபுல்லாகவும் கோல்டு பீடு வந்து போட்டுக்கலாம் நீங்கள். ஸோ அது வந்து உங்களோட இஷ்டம் தான். இப்போ நான் வந்து லாக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம லாஸ்ட்டாக கார்னர் பார்ட்டில் வந்து கம்பி மாதிரி இருக்கிறது கண்டிப்பாக கையில் குத்தும். அதனால இந்த இடத்துல நான் B7000 glue போட்டு ஸ்டிக் பண்ணிக்கிறேன். அதில் வந்து ஒரு பால் பீட் போட்டு தான் நான் ஸ்டிக் பண்ண போகிறேன். அல்லது ஒரு லூப் மாதிரி, ஒரு ஐ லூப் மாதிரி க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாலும் நமக்கு வந்து குத்திக்காது. ஸோ அதை நான் வந்து மெமரி ஒயர் பிரேஸ்லெட்டில் உங்களுக்கு கிளியராகவே என்னென்ன டைப்பில் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நான் இப்போ வந்து B7000 glue போட்டு ஒட்டிக்கிறேன். ஒரு சைடு ஒட்டிட்டு நீங்கள் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு ஒட்டிக்கலாம். பட் நான் வீடியோக்காக ரெண்டுமே வந்து ஒரே சைடில் ஒரே டைமில் வந்து நான் ஒட்டிடுறேன். ஸோ நல்லா வந்து ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் வந்து நம்ம கார்னர் பார்ட்டில் ஒட்டும் போது நமக்கு கையில் குத்தாது, பார்க்குறதுக்கும் நல்லா நீட் லுக்காக இருக்கும். இது பாருங்கள், நான் எப்படி வந்து கட் பண்ணியிருக்கேன்னு ஒன்றும் இன்னொன்று வந்து உள்ளேயும் வெளியிலையும் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கேப்பாக வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மெமரி ஒயரை கட் பண்ணிக்கலாம். நான் அந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல அது மாதிரி. இப்போ வந்து B7000 glue போட்டு நான் நல்லா ஒட்டிக்கிறேன். நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் ஒன்று நல்லா ட்ரை ஆனோன்னா இன்னொரு சைடு இன்னொரு கார்னர் பார்ட்டை வந்து நல்லா ஒட்டிக்கோங்க. ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எல்லாருமே பார்க்குறத மட்டும் விடாமல் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு அதில் இருக்கக்கூடிய என்னென்ன எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதில் டிஃபிகல்ட்டிஸும் புரியும். என்னென்ன இடத்துல நம்ம வந்து என்ன மிஸ்டேக் பண்ணுறோன்னு தெரியும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பிரேஸ்லெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது நல்லா ட்ரை ஆகட்டும், சைடில் வச்சுருக்கேன் நான். நெக்ஸ்ட்டாக வந்து குழந்தைங்களுக்கு நம்ம ஈவிலை யூஸ் பண்ணும்போது எந்த இடத்துல நம்ம நாட் போடலாம்னு சொல்லி காமிக்கிறேன். இது மாதிரி நிறைய பிளாஸ்டிக் பீட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்டார் பீட், ஹார்ட் பீட் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன் நம்மக்கிட்ட இருக்க மெட்டீரியல்ஸ், நியூவாக வந்து ரீஸ்டாக் பண்ண மெட்டீரியல்ஸ் நான் லாஸ்ட்டாக கொடுக்குறேன். ஸோ அதையும் பாருங்கள். உங்களுக்கு வேணும்னாலும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து எலாஸ்டிக் எடுத்திருக்கேன். 0.8 எலாஸ்டிக் எடுத்திருக்கேன். குழந்தைங்களுக்காக யூஸ் பண்ணால் ஜெல்லி பீடு நான் எடுத்துக்கிறேன். ஜெல்லி பீடு எடுத்துகிட்டு சென்டரில் வந்து ஈவில் ஐ வர மாதிரி நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ சென்டரில் வரனால நான் எந்த சைடு லாக் போட போகிறேன்னா, நான் ஈவிலைக்கு ஆப்போசிட்டில் லாக் போட போகிறேன். ஏன்னா வந்து இப்போ நான் 5 ஜெல்லி பீடு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஈவிலை போட்டுக்கிறேன். இன்னொரு சைடும் 5 ஜெல்லி பீடு, இடையில வந்து ஒரு ஹார்ட் பீடையும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன் வந்து நான் ஈவிலை பக்கத்தில் வந்து நாட் போடல அப்படின்னா, ஈவிலை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஹேண்டில் போடும்போது நல்லா விசிபிளாக தெரிகிற மாதிரி போடுவாங்க. அந்த இடத்துல நாட் போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்காது. அது மாதிரி அது நான் அதில் இருக்கிற ஹோல் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். அதனால அந்த இடத்துல நம்ம லாக் போடும்போது, அதாவது நாட் போடும்போது நம்ம ஈவிலைக்குள்ளே வந்து அந்த நாட்டை வந்து விட முடியாது. அது மாதிரி ஜெல்லி பீடுக்குள்ளேயும் நாட்டை வந்து விட முடியாது. அதனால ஈவிலை கிட்ட வந்து நீங்கள் நாட் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரேஸ்லெட் வியர் பண்ணிக்கும் போது அந்த நாட் வந்து கிளியராகவே தெரியும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடியே எந்த இடத்துல ஹோல் பெருசாக இருக்குது, எந்த பீடுக்கு ஹோல் பெருசாக இருக்குது, அந்த இடத்துக்கு பக்கத்தில் நாட் போடுற மாதிரி நீங்கள் வந்து டிசைன் வந்து மேக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே நீங்கள் வந்து எந்தெந்த இடத்துல எந்த பீடு வரும் கொஞ்சம் யோசிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், ஈவில் ஐ பக்கத்தில் எனக்கு நாட் வரல, ஆப்போசிட்டில் நான் லாக் போட போகிறேன். அந்த நாட் நான் போடும்போது என்னென்னா, நான் எப்போவுமே டபுள் not வந்து போடுவேன். அதனால வந்து எனக்கு 0.8 வந்து பீடுக்குள்ளே எனக்கு விடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ 8 mm பீடு எடுக்கிறனால எனக்கு விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே நீங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு பவு பீடோ அல்லது வந்து ஒரு கொஞ்சம் பெரியான பீடு நீங்கள் ஆட் பண்ணும்போது அந்த ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நம்ம நாட்டை வந்து இன்சர்ட் பண்ணிடலாம். அந்த நாட் வந்து தெரியாது. அது மாதிரி நீங்கள் 1.0 நீங்கள் எலாஸ்டிக் எடுக்கும்போது நீங்கள் ஒரு நாட் போட்டாலே போதும், உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த நாட்டை நீங்கள் கொஞ்சம் இழுத்து விடும்போது உங்களுக்கு பீடுக்குள்ளே விட்டுடலாம். அதுவும் நான் ப்ரீவியஸ் கிளாஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ வந்து ரொம்ப சிம்பிளாக முடிச்சாச்சு. ஹார்ட் பீட் ஆட் பண்ணியிருக்கிறேன், ஈவில் ஐ ஆட் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் ஜெல்லி பீடு வச்சு இந்த பிரேஸ்லெட்டை ரொம்ப சிம்பிளாக முடிச்சாச்சு. இதோட ஹோல் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். ஸோ அந்த இடத்துக்கிட்ட நம்ம ஈவில் ஐ கிட்ட வந்து நாட் போடும்போது நமக்கு தெரியும், அதனால தான் நான் சொன்னேன். ஸோ இதுவே வந்து ஒரு ஸ்மைலி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கிட்ட நீங்கள் வந்து நாட் போடுற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஹோல்குள்ளே வந்து நம்ம நாட்டை வந்து ஈஸியாக விட்டுடலாம். அப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த பிரேஸ்லெட் பார்க்குறதுக்கு எந்த இடத்துலையும் நாட்டும் தெரியாது, பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி எந்த இடத்துல நீங்கள் நாட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பீடை வந்து கொடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு டபுள் வேலையும் இருக்காது. ஸோ பிரேஸ்லெட் வந்து க்ளோஸ் பண்ணும்போது நமக்கு பார்க்குறதுக்கு நீட் லுக்காகவும் இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிரேஸ்லெட். ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே எல்லா பிரேஸ்லெட்ஸுமே நம்ம முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஆர்டர்ஸ் வரும்போது கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்கள். ஸோ நம்மக்கிட்டேயும் எல்லா பிரேஸ்லெட்ஸும் அவைலபிளாக இருக்குது. எல்லா பிரேஸ்லெட்டுக்கான மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குன்னு செக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்மக்கிட்ட மெட்டீரியல் கிட்டாவும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கியர் லாக் போட்டு நீங்கள் செக்யூர் பண்ணும்போது சப்போஸ் உங்களுக்கு மூவ் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பீடுக்குள்ளேயும் கொஞ்சம் வந்து நீங்கள் கம் போட்டுக்கலாம். அதாவது பீடு இன்செர்ட் பண்ணும்போது ஒவ்வொரு பீடுக்கும் கொஞ்சம் கம் போட்டு நீங்கள் வந்து இன்செர்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இடமும் மூவ் ஆகாது. அல்லது நீங்கள் ஃபுல்லாகவும் அந்த பீடு வந்து நீங்கள் கோத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மூவ் ஆகிற மாதிரி தெரியாது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்ம செஞ்சு காமிச்சிட்டோம். இந்த மெத்தடில் வந்து உங்களுக்கு எந்த மெத்தட் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட மெட்டீரியல் வந்து நியூவாக வந்திருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து நான் வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு விருப்பம் இருக்கும் மறக்காமல் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.